Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க.
அந்த இதை ஷோல்டர் எல்லாம் அதை கிளியர் பண்ணணும். அப்படிதான் அக்கைக்கு வாரதெல்லாம் கிளியர் பண்ணி நம்ம வெட்டணும்.
கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வரவங்களுக்கு வந்து இது மிக அருகாமையில் ரொம்ப பக்கமாக இருக்கும்.
ஆ, நம்ம அதை வச்சு அளவு வச்சு அடிக்கலாம், அடிப்போம். சரியா?
ஒரே ஒரு கையெழுத்து தான்.
நம்ம இங்க வாங்கலாம். ஏன்னா அவர்கிட்ட வந்து
மண் தன்மையை பாருங்கள், நல்ல மண்.
ஆ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு அவர் தந்தார்ல, நல்ல லைனிங்கா போட்டு
செம்மண்லேயும் வந்து உங்களுக்கு
அதே போலதான் இவள்கிட்ட இருக்குது.
நல்ல பியூர் செம் செம்மண் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தெளிவாக, அதாவது ரெண்டு பக்கமும் ரோடு பாருங்கள், இந்த சைடு ரோடு இடது பக்கம், வலது புறமும் ரோடு தான்.
பிளவுஸ் இல்லை, அது என்னது சுடி இந்த
நாலு பக்கம் எல்கை போட்டு விட்ருக்காங்க, கல் போட்டு விட்ருக்காங்க.
விலை கூடுனது
எந்த ப்ராப்ளமும் இல்லை. ரோட்டோட ரெண்டு பக்கமும் பாதை. மண் வந்து ரத்த கலரில் இருக்கும். இது வந்து உங்களுக்கு
போனாங்க. அதுக்கு வந்து அது துணி எடுத்துட்டு வரட்டும்.
டிராக்டர்னால உழுத டைம் எடுத்தது. இப்போ அந்த மழைக்கு வந்து உங்களுக்கு புல் ஏறி இருக்க வாய்ப்பு இருக்குது.
எல்லாம் நம்ம தலைக்கு மேல
எட்டரை ஏக்கர் மொத்தம் இருக்குங்க இதில். மொத்தம் இதில் எட்டரை ஏக்கர் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான்.
அதையும் கேட்டுக்க. அப்படி கேட்டுட்டேன்னா ஃபால்ஸ் வைக்கணுமான்னு கேட்டேன்னா அதுவும் நம்ம இது பண்ணிட்டு போயிடலாம். நான் அதெல்லாம் வாங்கி தான் செய்வேன். இது
குமரி மாவட்ட எல்லையான காவல் கிணறுலேருந்து வரும்போது உங்களுக்கு வள்ளியூர் வந்தும் வரலாம், இல்லை ராதாபுரம் வழியாகவும் வரலாம்.
நம்ம என்ன கடையா
இது ஒரு பஸ் ரோடு. பஸ் ரோடு ஃப்ரண்டேஜை பார்த்தீங்கன்னா
கட் பண்ணி
ஒரு சைடு வந்து ஒரு எண்ணூறு அடி, இன்னொரு சைடு வந்து ஒரு ஒரு ரெண்டு பக்கம் கூட ஒரு அஞ்சூறு அடி அஞ்சூறு அடி குறையாமல் இருக்கும்.
தனி துணியை தான் போட்டுக்கா. தனி துணினா
ஒரு பக்கம் ஒரு அஞ்சூறு அடி, இன்னொரு பக்கம் ஒரு எண்ணூறு அடி வரைக்கும் வரலாம்.
ஆமா,
ஸோ ரெண்டு பக்கமும் உங்களுக்கு
உள்ளதை பார்த்துட்டு உள் சொருகிறதுல அங்கே தான் நீ எடுக்கணும், அப்படிதானே?
ரோடு வரனால இந்த லேண்டோட மதிப்பே வேற.
பிளவுஸுக்கும் தனியா இருக்குதா?
மழை இருட்டும் ஒரு டார்க்கான டைமில் வந்து ஒரு இருட்டு டைமில் வந்து எடுத்தனால உங்களுக்கு வந்து படத்தோட வெளிச்சம் வந்து உங்களுக்கு வந்து இந்த பிரைட்னஸ் குறையும் கூடும். மற்றபடி உங்களுக்கு மண் தன்மை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மண் இதே கலர் தான்.
பிளவுஸுன்னு தனியா இருக்குது.
மழையில் இப்போ வந்து பொருட்கள் ஏறினாலும் அதை க்ளீன் பண்ணால் இதே கலரில் தான் வரும்.
அது உள் முந்தி
ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா கேட்காங்க. பேசுனா நமக்கு விலை குறையும்.
எல்லாம் காட்டன்
கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வர்றவங்களுக்கு மிக அருகாமையில் ரொம்ப பக்கமாக இருக்கும். திருநெல்வேலிக்காரங்களில் வந்தாலும் உங்களுக்கு வள்ளியூர்லேருந்து வர்றதுக்கு மிக அருகாமையில் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான்.
உடனடியாக இதை பத்திரம் போட முன் வரவங்களுக்கு உங்களுக்கு வந்து விலையில் வந்து நல்ல ஒரு விலை குறையும். இங்கே வாங்க, உங்களுக்கு வந்து இடத்த பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக விலையை நம்ம குறைச்சி பேசி நாங்கள் வாங்கி தரோம். Okay, thank you.